இளையான்குடியில் பிறந்த தமிழின் இளைய குடியே, தினம்தோறும் நீ முழங்கி வருவது தமிழன்தான் இவ்வுலகின் ஆதி குடியே. அன்பு அண்ணனே, என் அன்பு அண்ணனே, பாவம் இந்த பாமர மக்களுக்கு தெரியவில்லை, நீங்கள் அரசியலுக்கு வந்தது வெறும் பதவிக்காக அல்ல, நீங்கள் அரசியலுக்கு வந்தது வெறும் பதவிக்காக அல்ல, மான தமிழரின் உதவிக்காக. பாராளுமன்றத்தை பிடிக்கவா நீ பாடுபடுகிறாய்? பாராளுமன்றத்தை பிடிக்கவா நீ பாடுபடுகிறாய்? இல்லவே இல்லை. பண்பாட்டை மீட்டெடுக்க அல்லவா நீ பாடுபடுகிறாய்? அடங்கி போன கூட்டத்திற்கு அடங்கி போன கூட்டத்திற்கு அடையாளம் கற்பிக்க வந்தவரே, உங்கள் பேச்சால் இப்பூமி பந்தில் உள்ள கள்வர்கள் புரண்டோடட்டும். உங்கள் பேச்சால் இப்பூமி பந்தில் உள்ள கள்வர்கள் புரண்டோடட்டும். நீங்கள் விடும் மூச்சால் எட்டு திக்கும் இடம் மாறட்டும். நீங்கள் விடும் மூச்சால் எட்டு திக்கும் இடம் மாறட்டும். செழுந்தமிழ் கோமானே, செந்தமிழ் சீமானே, செழுந்தமிழ் கோமானே, செந்தமிழ் சீமானே, ஒருவரின் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையே பெரும் போராட்டமாகத்தானே இருக்கிறது. அணு உலை போராட்டத்தில் நீ, ஆணவ படுகொலை எதிர்ப்பில் நீ, இலங்கை தமிழர் எழுச்சிக்கு நீ, ஈழ மக்களின் விடுதலைக்கு நீ, பரந்தூரில் நீ, பனைமரத்திலும் நீ, மீனவனுக்கும் நீ, அந்த மாணவனுக்கும் நீ. நண்பர்களே, நான் ஒருமையில் பேசவில்லை, என் அண்ணன் என்ற உரிமையில் பேசுகிறேன். சீமான் வாழ்க என்று யாரும் முழங்குவதில்லை, சீமான் வாழ்க என்று யாரும் முழங்குவதில்லை, அதை அவர் விரும்புவதும் இல்லை. நான் முழங்குகிறேன், சீமானே நீ வாழ்க, சீமானே நீ வாழ்க. நீ வாழ்ந்தால் தமிழ் வாழும், நீ வாழ்ந்தால் தமிழ் வாழும், தமிழ் வாழ்ந்தால் தமிழர்கள் வாழ்வார்கள். நீ வாழ்ந்தால் தமிழ் வாழும், தமிழ் வாழ்ந்தால் தமிழர்கள் வாழ்வார்கள். சீமான் என்பது ஒரு மனிதன் மட்டுமல்ல, அவர் மறக்கப்பட்ட வரலாற்றின் குரல். சீமான் என்பது ஒரு மனிதன் மட்டுமல்ல, அவர் மறக்கப்பட்ட வரலாற்றின் குரல், மறுக்கப்பட்ட உரிமையின் முழக்கம், மறுக்கப்பட்ட உரிமையின் முழக்கம். அடங்க மறுக்கும் தமிழினத்தின் அனல், அடங்க மறுக்கும் தமிழினத்தின் அனல். அவர் ஒரு காலத்தின் கேள்வி, அவர் ஒரு காலத்தின் கேள்வி, ஒரு இனத்தின் கோபம், ஒரு தலைமுறையின் துணிவு. பறக்கட்டும் புலிக்கொடி, சிறக்கட்டும் தமிழ் கொடி, பைந்தமிழே எழுந்து வருக, வீர உரை தருக.